ஹாய், இன்றைக்கி நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது ஆஸ்திரேலியனில் ரிலீஸ் ஆன ஹாரர் சூப்பர் நேச்சுரல் மூவி 2022 ரிலீஸ் ஆன Talk to me. முதல் சில கோல்ன்றவர் அவருடைய பிரதரை தேடிட்டு ஒரு பெரிய பார்ட்டி நடக்கிற இடத்துக்குள்ளே போகிறாரு. அங்கே பாய்ஸும் கேர்ள்ஸும் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே இருக்க ஒரு லேடி உன்னோட பிரதர் ரொம்பவும் பண்ணுறான்னு சொல்கிறாரு. கதவை உடச்சிட்டு போய் பார்க்கும்போது அவனுடைய முதுகில் அடிபட்டிருக்கு. அவர் திரும்பவும் பேசுறாருன்னு சொல்கிறான். நீ பேசுறவர் இறந்து போயிட்டாருன்னு கோல் சொல்கிறான். சுற்றி இருக்கவங்களாம் வீடியோ எடுக்கிறாங்க. எதுக்காக எடுக்கிறீங்கன்னு சொல்லும்போது அவனுடைய பிரதரை கத்தியை எடுத்துகிட்டு வந்து நெஞ்சில் குத்திடுறான். சுற்றி இருக்கவங்களாம் கத்தியை பார்த்ததுக்கப்புறம் பயந்து ஓடுறாங்க. ஆனால் அந்த கத்தியை எடுத்து அவனுடைய மூஞ்சில குத்தி அவனே இறந்து போகிறான். அடுத்த சீனில் மெயின் கேரக்டராக இருக்க மியாவை பார்க்குறோம். ஹெட்செட்டில் அவளுடைய அம்மாவோட சந்தோஷமாக இருந்த விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு இருக்கா. அடுத்ததாக அவள் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ரயிலின்ற பையன் என்னை பிக்கப் பண்ணுறதுக்காக வரியான்றான். இவ்வளோ காரை எடுத்துகிட்டு போய் அந்த பையனை பிக்கப் பண்ணிட்டு வரான். வந்துட்டு இருக்கும்போது ரெண்டு பேருமே காரில் சந்தோஷமாக பாட்டு பாடிட்டே வராங்க. திடீர்னு காரை நிறுத்துறான். அவளுக்கு முன்னாடி ஒரு கங்காரு அடிபட்டு உயிருக்காக போராடிட்டு இருக்கு. மியா ரொம்பவும் பயப்படுறா. எதுவுமே பண்ணாமல் கார் எடுத்துட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பெட்டில் படுத்துட்டு இருக்க ஜேடுன்ற பொண்ணை பார்க்குறோம். அவள் ஃபோனில் ஒரு வீடியோ காமிக்கிறான் மியா கிட்ட. எல்லாருமே பேய் பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறாங்க. இது ஒரு கேமுன்னு சொல்கிறான். அவளுக்கு ஒரு லவர் கால் பண்ணுறான். அவனோட பேர் டேனியல். ஆனால் அதே டேனியலோட முதல் லவர் மியா. அவன் திரும்பவும் கால் பண்ணும்போது மியாவை வெளியே அமுச்சு விட்டுறான். இப்போ இதே வீட்டுக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரயிலின்ற பையனோட அம்மா வீட்டுக்கு வராங்க. மியா கிட்ட சாரி கேட்குறாங்க. இன்னைக்கு உங்கள் அம்மாவோட நினைவு நாள், இறந்து போய் 2 வருஷம் ஆகுது, எனக்கு வேலை இருந்ததால நான் மறந்துட்டேன்னு சொல்கிறாங்க. இதிலிருந்து பார்க்கும்போது இது மியாவோட வீடு இல்லை, அம்மா இறந்து போனதுனால மியாவும் அப்பாவும் ஒரு கெஸ்ட்டாக பெர்மனெண்ட்டாக ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கலாம். அன்றைக்கி நைட்டு ஜேடு தூங்குறதுக்கு முன்னாடி அம்மா கிட்ட போய் நீங்கள் தூங்க போகலன்னு கேட்குறா. ஏன் நீ வெளியே போக போறேன்னு அம்மா கேட்குறாங்க. சரி போகிறதான் போகிற, டோரை க்ளோஸ் பண்ணிட்டு போன்னு சொல்கிறாங்க. மியாவும் ஜேடும் வெளியே வரும்போது ரயிலின்ற பையன் வெளியே நின்றுட்டு இருக்கான். என்னைய கூட கூட்டு போங்கன்னு. ஆனால் ஜேடுக்கு விருப்பமே இல்லாமல் கூட்டு போகிறான் அவனுடைய தம்பியை. போயிட்டு இருக்கும்போது மியா அவளுடைய ஃபோனில் பேய் பிடிச்ச மாதிரி ஆகிற அந்த வீடியோவை பார்க்குறா. இப்போ அந்த கேம் விளையாடுற இடத்துக்கு தான் போயிட்டு இருக்காங்க. அப்பா கால் பண்ணுறாரு, கட் பண்ணி விட்டுறா. அந்த கேம் விளையாட போகிற ஒரு ஃப்ரெண்ட்ஸோட வீட்டுக்குள்ளேயும் போகிறாங்க. அங்கே ஏற்கனவே ஒரு கேங் இருக்குது. எல்லாருமே சந்தோஷமாக இருக்கும்போது மியா மட்டும் தனியாக இருக்கா. அதுக்கப்புறமா அந்த கேமை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. யார் முதல்ல ஆரம்பிக்க போகிறாங்கன்னு நினைக்கும் போது நான் வரேன்னு மியா சொல்கிறான். மியா ஒரு சோஃபாவில் உட்கார வச்சு அவளை சுற்றி ஒரு கயிறால் டைட்டாக கட்டுறாங்க. ஹேலியும் இந்த கேமை 90 செகண்டில் விளையாடணும்னு சொல்கிறான். இப்போ இவளுக்கு முன்னாடி சிலையால் செஞ்சிருக்க ஒரு லெஃப்ட் ஹேண்டு கை சிலையை வைக்கிறாங்க. மெழுகுவத்தி ஏற்றுனதுக்கப்புறம் எல்லாரும் வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஹேலியும் அந்த கையை பிடிச்சிக்கிட்டு Talk to மீன்னு சொல்ல சொல்கிறான். இவளும் கையை பிடிச்சிக்கிட்டு என் கூட பேசுன்னு சொல்லிட்டு திரும்பும்போது ஒரு பேய் உருவத்தை பார்க்குறா. ரொம்ப பயந்து போகிறான். எல்லாருக்கிட்டையும் சொல்லும்போது பெருசாக எடுத்துக்கல, அது அங்கே இருந்ததுன்னு சொல்கிறான். நான் இப்போ இதை ப்ரூஃப் பண்ணுறேன்னு சொல்லும்போது எல்லாருமே சேர்ந்து அப்போ அதை செய் அப்போ அதை செய்யு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது திரும்பவும் கையை பிடிச்சி Talk to மீன்னு சொல்கிறான். இப்போ வேற ஒரு உருவம் வந்திருக்கு. அவளுக்கு பயமாக தான் இருக்கு. இருந்தாலும் பயத்தை காமிச்சிக்காம ஹேலியும் இன்னொரு வார்த்தையை சொல்ல சொல்கிறான். மியாவும் நான் உன்னை உள்ள அனுமதிக்கிறேன்னு சொன்னதும் இவளுடைய தலை மேலே போகுது, வாயை பொழந்துகிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா பயங்கரமாக சிரிக்கிறா. அவர் இங்கே தான் இருக்காருன்னு சொல்கிறா. ரயிலின்ற பையனை பார்த்து அவங்களுக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறா. இந்த ரூமோட டோர் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகி ஸ்பீடாக க்ளோஸ் ஆகுது. திரும்பவும் ரயிலியை பார்த்து அவங்கெல்லாம் சேர்ந்து உன்னை பிரிக்க போகிறாங்க, இங்கிருந்து ஓடி போயிடு, இங்கிருந்து ஓடி போயிடுன்னு சத்தமாக சொல்லிக்கிட்டே இருக்கா. ஹேலியும் 90 செகண்ட் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பவர் ஆஃப் ஆகுது. எல்லாருமே சேர்ந்து மியாவோட கையில் இருக்க அந்த கை சிலையை பிடுங்க ட்ரை பண்ணுறாங்க, முடியல. ஒரு வழியாக பிடுங்கி எடுத்ததுக்கப்புறம் மியாவை பார்த்து எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. இது ரொம்பவும் நல்லா இருந்ததுன்னு சொல்கிறா. அதுக்கப்புறமா எல்லாமே ரிலாக்ஸ் ஆகுறாங்க. இது ஒரு கேமாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அன்றைக்கி நைட்டு ரைலின்ற பையன் தூக்கம் வராமல் அக்காவோட ஜேட் ரூமுக்கு போகிறான். ஆனால் அவள் சேர்த்துக்கவே இல்லை. அங்கேருந்து மியாவோட ரூமுக்கு போகிறான். அவள் ஓகேன்னு சொல்லி ரெண்டு பேருமே படுத்துக்கிறாங்க. அந்த கையை பிடிச்ச விஷயம் எப்படி இருக்குன்னு கேட்குறா. ரொம்ப நல்லா இருக்குன்னு மியா சொல்கிறான். உன்னுடைய அம்மா பற்றி சொல்ல முடியுமான்னும் போது அவங்க இறந்தது காரணம் நிறைய தூக்கு மாத்திரை போட்டுக்கிட்டு இறந்து போயிட்டாங்க. அடுத்த நாள் அப்பா டோரை ஓப்பன் பண்ணும்போது அந்த டோரில் சில நகத்தோட தடங்கள்லாம் இருந்ததுன்னு சொல்கிறான். இவனும் மொபைலை பார்த்துக்கிட்டு ரயிலுன்ற பையன் தூங்கிடுறான். அந்த மொபைல்லாம் வாங்கி வைக்கிறான் மியா. அதுக்கப்புறமா ஒரு கோஸ்டோட கை வந்து போகுது. அடுத்த நாள் ஜேடு ஹேலியை பார்க்குறான். அவன் திரும்பவும் அந்த பார்ட்டிக்கு பிளான் பண்ணுறான். ஆனால் இந்த வாட்டி ஜேடோட வீட்டில் அவங்க எல்லாருமே பிளான் பண்ண மாதிரி டேனியல் ஜேடோட வீட்டுக்கு வரான். டோரை ஓப்பன் பண்ணுறது ஜேடோட அம்மா. அவன் எதுக்காக வந்திருக்கான்னு பெட்ரூமில் இருக்க ஜேடு கிட்ட கேட்குறாங்க. சும்மா தான் வந்திருக்கான்னு ஜேட் சொல்கிறான். ஆனால் இதே வீட்டில் இருக்க பக்கத்து ரூமில் ரைலி அவனுடைய ஃப்ரெண்டும் இருக்காங்க. அவங்க கிட்ட என்னென்னு போய் கேட்கும்போது ரைலியோட ஃப்ரெண்டு உண்மையை சொல்லிடுறான் பார்ட்டி இருக்குன்னு. இந்த விஷயத்தை ஜேடு கிட்ட கேட்குறாங்க. அப்போ உண்மையிலேயே பார்ட்டி இருக்குன்னு. அதுக்கப்புறமா அவங்களுடைய அம்மாவும் போயிடுறாங்க. இவங்க பிளான் போட்ட மாதிரியே அந்த கேமை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த வாட்டி சேரில் உட்கார போகிறது டேனியல். மியாவும் இந்த கை சிலையை பார்த்து யார் கொடுத்தாங்கன்னு கேட்குறா. யாரோ கொடுத்தாங்கன்னு ஹேலி அந்த கையை நம்ம பிடிச்சிட்டு இருக்கும்போது நமக்கு ஆப்போசிட்ல ஏதோ ஒரு ஆவி இருக்குன்னு, அதுதான் நம்மளுடைய உடம்புக்குள்ள வந்து நம்ம இப்படி பண்ணுறோன்னு சொல்கிறான். ஃபைனலாக டேனியல் Talk to me சொல்லி எல்லாருமே வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவனுடைய தலையும் மேலே போய் வாயை பொழந்துக்கிட்டு இருக்கான். ஆனால் ஒரு மாதிரியாக நடந்துக்கிறான். அவனுடைய உடம்புக்குள்ளே ஒரு பொண்ணோட ஆவி வந்திருக்கு. அதனால சேரில் கவுத்துக்கிட்டு ஒரு மாதிரி ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருக்கான். இங்கே இருக்க டாகும் அவன்கிட்ட வரும்போது அவன் அந்த டாகை கட்டி பிடிச்சி கிஸ் பண்ணுறான். எல்லாருமே பயங்கரமாக சிரிக்கிறாங்க. இது போதும்னு சொல்லி டேனியலோட கையிலேருந்து அந்த கை சிலையை எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா அவன் ரொம்ப கோவமாகி அந்த வீடியோ டெலீட் பண்ணுறேன்னு சொல்லி இந்த ரூமை விட்டு வெளியே போயிடுறான். இதுக்கப்புறமா யார் பண்ண போறான்னு நினைக்கும் போது திரும்பவும் மியா பண்ணுறேன்னு சொல்கிறான். ஆனால் ஒரு ரூலு, அந்த நாய்க்குட்டியை வெளியே அமிச்சிடணும், யாருமே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறமா எல்லாருமே ஒரு ஒரு ரவுண்டு விளையாடுறாங்க. அந்த கையை பிடிச்சிக்கிட்டு ஆவிங்களோட பேசிக்கிட்டு உடம்புல வர வச்சுக்கிட்டு சந்தோஷமாக விளையாடிட்டு இருக்காங்க. கடைசியாக கிளம்பலான்னு நினைக்கும் போது ரைலியோட ஃப்ரெண்டு நான் ஒரு ரவுண்டு விளையாடுறேன்னு வரான். ஆனால் உனக்கு 15 வயசு தான் ஆகுது, நீ விளையாடக்கூடாதுன்னு சொல்கிறான். இதே தான் ரைலிக்கும் சொல்கிறா ஜேடு. ஆனால் ரைலின்ற பையன் நான் கண்டிப்பாக விளையாடணும்னு மியா கிட்ட கேட்குறான். ஓகே 90 செகண்ட் வேணும், 60 செகண்ட் வச்சுக்கலான்னும் போது அப்பவும் முடியாதுன்னு சொல்கிறாங்க. கடைசியாக மியா 50 செகண்ட் சொன்னதும் அந்த கேம் விளையாடுறதுக்காக ஓகேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த ரூமில் ரைலியோட அக்கா ஜேடு இல்லை. ரைலியும் அந்த கை சளியை பிடிச்சது இவனுடைய தலை மேலே போகுது. மியா கிட்ட எமோஷனலாக பேசுகிறான். சாரி மியா, நான் இது வேணும்னு பண்ணல, அப்பாவையும் உன்னையும் மிஸ் பண்ணுறேன்னு சொல்லும்போது மியா கரெக்டாக புரிஞ்சுக்கிற அம்மாவோட ஆவி தான் பேசுதுன்னு. இன்னொரு பக்கம் அவங்க செட் பண்ணியிருக்க 50 செகண்ட் முடியுது. இல்லை என்னுடைய அம்மா பேசுகிறாங்கன்றதால பேசிகிட்டு இருக்கா. திடீர்னு ரைலி அவனுடைய தலையை டேபிள் எடுத்து அடிக்கிறான். ரத்தமாக வருது. இந்த ரூம்குள்ளே ஜேடு வந்துடுறான். அவனுடைய கையை எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. அந்த சேர் ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகி இங்கே இருக்க கண்ணாடி விண்டோவை போய் உடைக்குது. அங்கே இருக்க டேபிளையும் மாற்றி மாற்றி அடிச்சிட்டு இருக்கான். ஜேடு போய் குறுக்க கை வச்சிடுறான். எல்லாருமே ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணலான்னு சொல்லும்போது மியா எதுவுமே பண்ணாமல் அந்த ரூமை விட்டு அமைதியாக வந்துடுறான். இப்படி வந்துட்டு இருக்கும்போது இங்கே இருக்க ரூமுக்கு வெளியே யாரோ இருக்க மாதிரி இருக்கு. ஒரு செகண்ட் திரும்பி பார்த்துட்டு பார்க்கும்போது அந்த உருவம் காணாமல் போகுது. அடுத்த சீனில் போலீஸ்காரங்களாம் வந்திருக்காங்க. மியா கிட்ட விசாரிக்கிறாங்க. அங்கே இருக்க எல்லாருக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க என்ன நடந்ததுன்னு.
அன்றைக்கி நைட்டு மியாவோட அப்பா மேக்ஸ் மியா கிட்ட கேட்குறாரு என்ன நடந்ததுன்னு. முதல்ல நீங்கள் அம்மா இறந்து போன விஷயத்தில் ஒரு மர்மம் இருக்குது, அது என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இவர் ரூம்குள்ளே போகிறா. ஒரு பேக்கை எடுத்துகிட்டு போகிறா. அந்த பேகுக்குள்ளே அந்த கை சிலை இருக்குது, யாருக்குமே தெரியாமல் எடுத்துகிட்டு வந்திருக்கா. மொபைலை ஓப்பன் பண்ணி கார் ட்ராக்கர் மூலமாக எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்கன்னு தெரிஞ்சு அங்கே போகிறா. ஜேடு இங்கே இருக்காத, இங்கேருந்து போயிடுன்னு சொல்கிறா. ஜேடோட அம்மாவும் அதே தான் சொல்கிறாங்க, இங்கே நீ இருக்காத, இங்கேருந்து போயிடுன்னு. மியாவும் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இங்கே இருக்க ஒரு பேஷண்ட்டை பார்க்குறா. பக்கத்தில் இருக்க மிரரில் மியாவோட அம்மா தெரியுறாங்க. அந்த இடத்துல பார்த்தா அந்த மாதிரி யாருமே இல்லை. திரும்பவும் அந்த மிரரை பார்க்கும்போது அம்மா நடந்து போகிறாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு ரெஸ்ட் ரூம்குள்ளே போகும்போது அந்த இடத்துல யாரோ ஒருத்தர் ஹெல்ப்னு கேட்குறாங்க. உள்ளே போய் பார்க்கும்போது யாருமே இல்லை. இவளுக்கு என்னன்னே தெரியாமல் வெளியே வரும்போது டேனியல் பார்க்குறான். என்னாச்சுன்னு போய் கேட்குறான். ஒரு மாதிரி அழுகுறான். அடுத்ததான் மியாவும் டேனியலும் காரில் போயிட்டு இருக்காங்க. நீ என் கூட ஸ்டே பண்ணுறியான்னு மியா கேட்குறா. அன்னைக்கு நைட்டு டேனியல் மியா கூட தூங்குறான். மியா ஃபோனில் அவளுடைய அம்மாவோட சந்தோஷமாக இருந்த வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கிற ஒரு கனவு வருது. அவளுடைய அம்மா தூக்க மாத்திரை சாப்பிட்டு இறந்து போயிருப்பாங்க. அந்த ரூம்ல இருந்த அப்பா தான் வெளியே கூட்டு வந்திருப்பாரு. அந்த ரூமோட டோரில் நகத்தில் கீறின மாதிரி சில தடயங்கள் இருந்திருக்கு. இப்போ இவளுடைய நகத்தை பார்க்கும்போது அந்த மாதிரி தான் இருக்கு. பயந்து போய் தூக்கத்துலேருந்து எழுந்திருக்கிறா. இங்கே மூலையில் ஏதோ ஒரு விஷயத்தை பார்க்குறா. ஒரு வயசான லேடி பொறுமையாக இருந்துச்சு இவகிட்ட வரா. வேகமாக வந்து டேனியலோட காலை பிடிச்சி கடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கா. இவ டேனியல் எழுந்துருன்னு சொல்லும்போது அவனும் எழுந்திரிச்சு பார்க்கும்போது அந்த காலை சாப்பிட்றது மியா தான். இப்போ இவன் பயந்து போய் என்ன பண்ணுறேன்னு சொல்லி அந்த ரூமை விட்டு வெளியே போயிடுறான். இப்போ மியாக்கு இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியல. அவளுடைய தலையில் அவளே அடிச்சுக்கிறான். மியாவா அவகிட்ட இருக்க கை சளி யூஸ் பண்ணி மெழுகு ஊற்றி ஏற்றிட்டு அம்மா நான் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி Talk to me சொல்கிறா. இறந்து போன அவங்களுடைய அம்மா முன்னாடி வராங்க. நானா இறந்து போல, அதை விட முக்கியமான விஷயம் ரயிலுக்கு ஹெல்ப் வேணும்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டலில் இருக்க ரயிலியோட பாடியை துணியால் நினச்சி வாஷ் பண்ணிட்டு இருக்கும்போது அக்கா ஜேடோட கையை கடிச்சிடறான். இவன் பயத்தில் தள்ளி விட்டுறான். ரயிலி அவனுடைய தலையை அவனே டைல்ஸில் இடிச்சுக்கிட்டு அவனுடைய தலையிலேருந்து வந்த ரத்தத்தை அவனே நக்கிறான். உடனே அம்மாவும் நர்ஸும் வராங்க. ஜேடு பயந்து போய் ஒரு மூலையில் உட்காந்துடுறான். அடுத்த சீனில் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து பேசுகிறாங்க. மியாவும் அவளுடைய அம்மாவை பார்த்த விஷயத்தெல்லாம் சொல்கிறா. இங்கே இருக்கிறவன் முதல் சீனில் ஒருத்தர் கத்தியால் குத்தி இறந்து போயிருப்பான். அவனும் இந்த கேமை விளையாடி இருப்பான். அவனுடைய பிரதர்கிட்ட கேட்கலான்னு சொல்லி கோலை ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சு அவன்கிட்ட போகிறாங்க. இந்த மாதிரி நடந்த விஷயத்த சொல்லும்போது பாதிக்கப்பட்ட அவனுடைய மனசு அவங்களாம் ஒன்றா சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் அவன் ஏற்கனவே உயிருக்காக போராடிட்டு இருக்கான். ஜேட் சொல்லும்போது வேற வழியே இல்லைன்னு சொல்லிடுறான். இதுக்கெல்லாம் நீ தான் காரணம் மியாவை பார்த்து சொல்லும்போது ஓகே நமக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, திரும்பவும் ரயிலியே அந்த கையை பிடிக்க வச்சு Talk to me பேச வைக்கலாம், நமக்கு வேறு வழியே இல்லைன்னு சொன்னதும் அடுத்தது அம்மா இல்லாத நேரமாக பார்த்து ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போய் அந்த விண்டோ ஸ்க்ரீன்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு மெழுகு ஊற்றி ஏற்றி அந்த கை சிலையை மேலே வச்சு அவன் கையும் பிடிக்க வச்சு மியா Talk to me சொல்கிறான். ஆனால் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. திரும்பவும் செகண்ட் டைம் பண்ணுறாங்க. அப்போவும் மியா தான் Talk to me சொல்கிறா. எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஒருவேளை அவன் பேசாதனால இது நடக்காமல் இருக்கலாம், நான் பேசுகிறேன்னு சொல்லி அந்த கையை திருப்பி ரயிலி என்கிட்ட பேசுன்னு சொல்லி Talk to me சொல்கிறா. ஆனால் ரயிலிக்கு பதிலாக ஒரு குட்டி பொண்ணோட ஆவி வருது. ரயிலியை பார்க்க முடியுமான்னு சொல்லும்போது என்ன உள்ள அலோ பண்ணுன்னு சொன்னதும் ரயிலி நிறைய ஆவிங்களுக்கு நடுவில் மாட்டிட்டு இருக்கிறத பார்க்குறா. உடனே ஜேடு டேனிலும் மியாவோட கையை எடுத்து விட்டுறாங்க. அவன் நிறைய ஆவிங்களுக்கு நடுவில் மாட்டிட்டு கஷ்டப்படுறான்னு சொல்கிறான்.
மியாவும் இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே போயிட்டு இருக்கும்போது அப்பா மேக்ஸ் கூப்பிட்டு பேசுறாரு. நீ சொல்கிற மாதிரி அம்மாவோட விஷயத்தில் நான் உன்னை மறந்துட்டேன், ஒரு லெட்டர் இருக்குன்னு சொல்லி அந்த லெட்டரை எடுத்து படிக்கிறாரு. சிம்பிளாக எமோஷனலாக ஒரு 2 லைன் இருக்கு. நான் போனதுக்கப்புறம் அப்பாவும் நீயும் சந்தோஷமாக வாழணும்னு. இங்கே இருக்க கண்ணாடியில் மியாவோட கண்ணுக்கு அம்மா தெரியுறாங்க. அவர் பொய் சொல்றாருன்னு சொல்றாங்க. ஒரு நிமிஷம் இருங்கப்பான்னு சொல்லி ஒரு ரூம்குள்ளே போறா. அங்கே இருக்க கண்ணாடியும் அம்மா தெரியுறாங்க. அவரு உன்னுடைய அப்பாவே கிடையாது, உன்னை கொல்ல வந்திருக்காரு, அதுக்கு முன்னாடி நீ அவரை கொன்றுன்னு அம்மா சொல்றாங்க. இந்த ரூமோட டோரை மேக்ஸ் தட்டுறாரு. இன்னொரு பக்கம் சோஃபாவில் ஒரு மேக்ஸ் இருக்காரு. அவரு மியாவோட பேக்கை செக் பண்றாரு. அந்த கையில் இருக்க சிலையை பார்க்குறாரு. இந்த ரூமோட டோரை திறந்து மேக்ஸ் வர்றாரு. பார்க்கறதுக்கு பேய் மாதிரி இருக்காரு. அவரு மியாவை போட்டு அடிச்சு கழுத்தை பிடிச்சி சாகடிக்க ட்ரை பண்றாரு. பக்கத்தில் ஒரு சிசர் இருக்கு, அதை எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கா. என்ன சத்துன்னு சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்க மேக்ஸ் அந்த ரூம்குள்ள வந்து பார்க்கும்போது மியா மட்டும் தனியாக தான் இருக்கா. இவர் என்னாச்சுன்னு கிட்ட வரும்போது அந்த சிசரை எடுத்து உண்மையாவே மேக்ஸோட கழுத்துல குத்திடுறா. இப்போ இவளுக்கு இங்க என்ன நடந்ததுன்னே தெரியல, ஒரு மாதிரியா இருக்கா. அடுத்த சீன்ல மியா ஜேடுக்கு கால் பண்றா. ரயிலோட விஷயத்துல நான் ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டேன், நீ வீட்டுக்கு வான்னு கூப்பிடுறா. ஜேடு இங்கிருந்து கார் எடுத்துட்டு கிளம்புறா. ஆனா மியா இதே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கா. ரயில் இருக்க ரூம்குள்ள போறா. பேக்கெட்ல சிசர் எடுத்துட்டு போறா. இந்த இடத்துக்கு ரயிலோட அம்மாவும் வராங்க. நான் தெரியாம பேசிட்டேன், கோவத்துல இருந்தேன் அப்படின்னு சாரி கேட்குறாங்க. ஓகே, நான் ரயிலுக்கிட்ட தனியாக பேசலாமான்னு கேட்குறா. அம்மாவும் வெளியே போறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் ரயிலியோட ஃபேஸ் மியாவுக்கு ஒரு பேய் மாதிரி இருக்க வயசான கிழவனோட ஃபேஸ் மாதிரி தெரியுது. அவன் எங்களோடது, நீ எங்ககிட்ட அவனை கூட்டு போக முடியாதுன்னு அந்த வயசான கிழவன் சொல்கிறான். இங்கே இருக்க டோருக்கு வெளியில் ஒரு கங்காரு அடிபட்டு இங்கேருந்து நகர்ந்து போகுது. வீட்டுக்கு போயிருக்க ஜேடு வீட்டுக்குள்ளே போய் பார்க்கும்போது மேக்ஸோட உயிர் போயிட்டு இருக்கிறத பார்க்குறா. உடனே அம்மாவுக்கு கால் பண்ணுறா. மியா எங்கன்னு, இங்கே தான் இருக்கான்னு சொன்னதும் அவள் கொலைகாரி, அப்பாவை கொலை பண்ணியிருக்கான்னு சொன்னதும் அம்மாவும் ரூம்குள்ளே வந்து பார்க்கும்போது ரயிலியை காணோம். ஜேடு வேக வேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறா. இந்த இடத்துல வீல் சேர்ல மியா ரயிலியை கூட்டு போகிறத பார்த்ததும் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வேகமாக ஓடுறா. மியா வீல் சேர்ல இருக்கிற ரயிலியை நிறைய கார்ஸ்லாம் வேகமாக போயிட்டு இருக்க ரோடுக்கு கூட்டு போறா. ஆனால் மியாவோட கண்ணுக்கு வயசான கிழவ மாதிரி தான் தெரியுறா. ஒரு செகண்ட் அந்த ரோடு கிட்ட போய் நிறுத்திட்டு அம்மா பின்னாடி கை வச்சு நான் சொன்ன வார்த்தையை நீ காப்பாத்திட்ட, அவனை கூட்டுவா நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்றாங்க. இந்த ரோட்ல காரை டிரைவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்க ஒருத்தரோட காருக்கு முன்னாடி டமால்னு ஒரு சத்தம். மியா ரோட்ல விழுந்து போயிருக்கா. விழுந்து போயிருக்க மியாவும் எழுந்திருக்கிறா. அவளுக்கு உடம்பெல்லாம் பயங்கரமா அடிபட்டிருக்கு. அங்கிருந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ள வரா. ரயிலோட ரூமை பார்க்கும்போது அவனுக்கு உடம்புல குணமா இருக்கு, எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகும்போது ரயிலி, ஜேடு, அவங்க அம்மா எல்லாம் சரியாகி இந்த ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே போறாங்க. இங்க இருக்க மிரரை பார்க்கும்போது மியாவோட ஃபேஸ் தெரியல. அவளுடைய கையை பார்க்கும்போது விரல்லாம் வளைஞ்சு நெளிஞ்சு போயிருக்கு. அவளுக்கு முன்னாடி போயிட்டு இருக்க அப்பாவை கூப்பிட்ற அவர் திரும்பவும் போறாரு. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு லைட்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றும் ஆஃப் ஆகிட்டே வருது. அவளுடைய அப்பா ஒரு லிஃப்ட்டுக்குள்ளே போனதும் இப்போ இந்த இடம் ஃபுல்லாக இருட்டாகுது. எங்கே போனீங்க எல்லாரும் எனக்கு பயமா இருக்குன்னு சொல்றா. தூரத்தில் ஒரு சின்ன வெளிச்சம் தெரியுது. கிட்ட போகும்போது ஒரு கேண்டில் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு கையும் இருக்கு. மியா அவளுக்கு கை கொடுத்ததும் ஒரு ரூம்குள்ளே போறா. இவளுக்கு முன்னாடி ஒரு கேங் இருக்கு. அதுல ஒருத்தன் மியாவை பார்த்து நான் உன்னை உள்ள அலோவ் பண்றேன்னு சொல்றான். இப்போ என்ன நடந்திருக்குன்னா, வீல் சேர்ல இருந்த ரயிலை சாகடிக்கிறதுக்கு பதிலாக இவ காருக்கு முன்னாடி போய் விழுந்திருக்கா. அப்படி இறந்து போன மியாவோட ஆவி தான் பல நாளாக இந்த ஹாஸ்பிட்டலே சுற்றிக்கிட்டு இருந்திருக்கு. ஒரு சீன்ல ரயிலுக்கு உடம்பு சரியாகிற மாதிரியும் இப்போ மியாவும் ஆவியா இருக்கா. இவங்க விளையாட Talk to me game மாதிரி ஏதோ ஒரு மொழியில ஏதோ ஒரு கேங் விளையாடி இருக்கு. அதுல ஒருத்தர் Talk to மீன்னு சொல்லும்போது அவங்ககிட்ட பேசுறதுக்காக மியாவோட ஆவி வந்திருக்கு. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்குள்ளே பார்க்கறதுக்காக மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you of all.